ஹலோ, எல்லாம் எங்கே இருக்கீங்கப்பா? வாங்கப்பா, ப்ரேயர் பண்ணலாம், டைம் ஆச்சு. Praise Lord, praise Lord, praise Lord.
Praise Lord Vimala, praise Lord Anitha, praise Lord Christy.
Praise Lord. சரி, ப்ரேயர் பண்ணலாமா?
ஏசப்பா, ஏசப்பா, என் ஜெபத்தை கேட்டு என் நேர்லயே வந்துட்டீங்களா?
மகளே,
எனக்கா ஏசப்பா இது?
மகளே,
ஏசப்பா நீங்களா?
மகளே,
ஏசப்பா நன்றி ஏசப்பா.
மகளே.
ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். நிந்தை வாழ்விலும் வாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம்.
சிலுவை பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. அவங்க சிலுவை பார்த்தீங்களா? தங்க சிலுவை எவ்வளோ அழகா இருக்குல்ல.
ஆமாங்க, வெள்ளி சிலுவை பார்த்தீங்களா ஜொலிக்குதுங்க.
அனிதா, அங்க பாருங்க, கிறிஸ்டியோட சிலுவை.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? அதை விட அங்கே பாருங்க, அந்த சிலுவை பாருங்க, ரொம்ப மனமாக இருக்கு இல்லையா?
உன்னோட சிலுவை கூட ரொம்ப அழகா இருக்குதுங்க. ரோஜா பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமாங்க, உங்க சிலுவை கூட மணக்குதுங்க. சந்தன மரத்திலே செஞ்சிருக்காரு ஆண்டவர், மணக்குதுங்க. உங்க சிலுவை எனக்கு தெரியுங்களா?
உங்க சிலுவை எனக்கு தரீங்களா?
அனிதா, உங்கள் சிலுவை பார்க்குறதுக்கு ரொம்ப பளபளன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் என்னோட சிலுவை எடுத்து உங்கள் சிலுவை எனக்கு கொடுக்குறீங்களா?
ஆமாக்கா, உங்கள் சிலுவையும் நல்லா தக தகன்னு தங்கம் அழகாக இருக்குக்கா. நம்ம ரெண்டு நான் கொடுப்பேன் இந்த.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். ஷோ அப்பா, நடக்கவே முடியல, கஷ்டமா இருக்கே.
ஆமாம், ஏசப்பா அவர் எனக்கு கொடுத்த சிலுவையை நான் சுமக்கும் பொழுது அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களோடதை பார்த்து அது மேலே ஆசைப்பட்டு அது வந்து பார்க்குறக்கு ரொம்ப இலகுவாக இருக்குமோன்னு நினச்சி நான் அதை வாங்கினேன். இப்போ அதை என்னால் சுமக்கவே முடியலை.
ஆமாம், ஏசப்பா எனக்கு தந்த சிலுவை அதை நான் சுமக்கும்போது எனக்கு ரொம்ப லகுவாக இருந்துச்சு. நான் தங்க சிலுவை மேலே ஆசைப்பட்டு அதை வந்து பக்கத்துல இருந்து வாங்கினேன். இப்போ அது எனக்கு ரொம்ப பாரமாக இருக்குது, என்னால் சுமக்கவே முடியலை.
எனக்கும் இந்த ரோஜா பூ சிலுவை ரொம்ப முள்ளு குத்துது. ஏசப்பா, நீங்கள் எனக்கு ரொம்ப நல்ல சிலுவையாக கொடுத்தீங்க. அது எனக்கு சுமக்கும் போது லகுவாக இருந்துச்சு. ஆனால் இது என்னால் சுமக்கவே முடியல. கிறிஸ்டி, உங்கள் சிலுவையை நீங்களே வச்சுக்கோங்க. இதனோட முள் என்னை ரொம்ப குத்தி காயப்படுத்துது. என்னால் உங்கள் சிலுவையை சுமக்க முடியாது. என் சிலுவை எனக்கே கொடுத்துருங்க. என் சிலுவையே எனக்கு போதும்.
ஆமா விமலா, எனக்கும் சுமக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கே என்னோட சிலுவை லகுவா இருந்துச்சு. இந்தாங்க.
அனிதா, ஏசப்பா என்னோட பலனுக்கு தகுந்த சிலுவை எனக்கு கொடுத்தாரு. எனக்கு அதுவே போதும், எனக்கு தந்துருங்க.
ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினான், அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஆமென்.